உங்கள் நிலையிலிருந்து தான் நான் பார்க்குறேன். அங்கே அன்காம்ப்ரமைஸ்டு கப்புள் ப்ரிப்பரேஷன், இங்கே வெறும் IUI ப்ரிப்பரேஷன் தான். கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்சால் இதை நீங்கள் நல்லா பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கோங்க. ஏதாவது குழந்தைய பார்த்தா அவங்க தாத்தா மாதிரி இருக்குன்னுவாங்க, அவங்களோட பாட்டி மாதிரி இருக்குன்னுவாங்க, அப்பா அம்மா மாதிரி இருக்குன்னுவாங்க, ஏன் தாய் மாமன் போல இருக்குன்னு கூட சொல்லுவாங்க. கரெக்டுங்களா? IUI பண்ணும்போது டே டூவில் உங்களுக்கு சில ஸ்டெப்ஸ் இருக்குது. எவ்ரி ஸ்மால் சேஞ்சஸ், எவ் ஒரு சின்ன ஒரு பாசிட்டிவ் சேஞ்ச் கூட நமக்கு ரொம்ப பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஐயுஐன்றது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Fifteen to thirty five percent success இருக்குன்னு நினைக்கிறீங்க. அதில் நான் ஒருத்தனாக வரணும்னா நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும்? ஐவிஎஃப் இக்ஸி முன் இதை தெரிந்து கொண்டு IUI வழியில் குழந்தை செல்வம் பெற நாலாவது பகுதிக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஸோ இந்த நாலாவது பகுதி என்னன்னு கேட்டிங்கன்னா IUI ப்ரிப்ரேஷன்ன்றது சொல்லுவோம், தயார்படுத்துதல். ஸோ ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஐவிஎஃப் இக்ஸிலே நான் வந்து ஒரு வித்தியாசமான டேர்ம் யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரியல இதெல்லாம் முன்னாடி யாருன்னா பயன்படுத்தினாலான்ட்டு. அன்காம்ப்ரமைஸ்டு கப்புள் ப்ரிப்பரேஷன் ஒரு வார்த்தை கேள்விப்பட்டீங்களா? அங்கே வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ கேட்டிங்கன்னா நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இங்கே வந்து வெறும் IUI ப்ரிப்பரேஷன் சொல்கிறேன். அதான் இது வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக உங்களை நம்ம கொண்டுட்டு போகிறோம். ஸோ வந்து எவ்ரி திங் is like நம்ம சொல்கிறது வந்து நடைமுறையிலையும் சாத்தியமான்றதையும் பார்க்கணும். டாக்டர் நம்பிக்கை கொடுக்குறாரு, ஊக்கப்படுத்துகிறாரு, எல்லாமே சொல்கிறாரு, அதெல்லாம் நம்ம கேட்டுக்கலாம். ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் இது நடக்குமா? அதுதான் நானும் எப்பவுமே சொல்கிறது தான். உங்கள் நிலையிலிருந்தால் நான் பார்க்குறேன். அங்கே அன்காம்ப்ரமைஸ்டு கப்புள் ப்ரிப்பரேஷன், இங்கே வெறும் IUI ப்ரிப்பரேஷன் தான். கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக பண்ணுங்க. ரிசல்ட் வருதோ இல்லையோ, வந்துடுச்சுன்னா சந்தோஷம், வரலன்னா விடக்கூடாது. அடுத்த ஸ்டெப்பு போகிறேன்னா நான் வந்து நல்லா மாங்கு மாங்குன்னு உழைக்கிறேன், மாங்கு மாங்குன்னு என்னை ரெடி பண்ணிக்கிறேன். அதுதான் நமக்கு முக்கியம், அதுதான் நமக்கு தேவை. ஏன்னா நான் தான் எல்லாமே, சக்ஸஸ் என்கிட்ட தாங்க இருக்குன்றதை மட்டும் வச்சுக்கோங்க, வேறு யாரையுமே நம்பாதீங்க. நான் தான் என்னுடைய சக்ஸஸ்க்கும் காரணம், நான் தான் என்னோட தோல்விக்கும் காரணம். அந்த ஒரு எண்ணத்தை நம்மளே நம்ம வந்து சான்று இருந்தோம்னா மற்றவங்க யாருமே நம்ம வந்து மற்றது எல்லாமே உங்களுக்கு நடக்குங்க. அதை நீங்கள் அனு அது வந்து நீங்கள் ஒரு அனுபவபூர்வமாக நீங்கள் உணர்வீங்க. புரியுதுங்களா? ஸோ இப்போ வந்து நம்மளுடைய இந்த நாலாவது பகுதியில் IUI ப்ரிப்பரேஷன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்சால் இதை நீங்கள் நல்லா பண்ணிக்கோங்க, அட்லீஸ்ட் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கோங்க. அது என்னுடைய ஒரு அறிவுறுத்தலாக கூட இருக்கும். என்னென்னா இப்போ இந்த மாதம் நான் என்கிட்ட வர தம்பதிகளுக்கு எல்லாருக்குமே வந்து நான் ஒரு செக்லிஸ்ட் வச்சுருக்கேன். இந்த செக்லிஸ்ட் வந்து ரொம்ப கிளியராக இருக்குங்க.
போன முறை இந்த பழமொழி சொன்னேன், தாயை போல பிள்ளை நூலை போல சேலை. என்னுடைய குழந்தை என்ன சான்று தான் இருக்க போகுது, என்னுடைய தலைமுறையை பற்றி தான் இருக்கும். ஏதாவது குழந்தைய பார்த்தா அவங்க தாத்தா மாதிரி இருக்குன்னுவாங்க, அவங்களோட பாட்டி மாதிரி இருக்குன்னுவாங்க, அப்பா அம்மா மாதிரி இருக்குன்னுவாங்க, ஏன் தாய் மாமன் போல இருக்குன்னு கூட சொல்லுவாங்க. கரெக்டுங்களா? இதெல்லாம் நடக்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது நம்மளுடைய தலைமுறை வழியாக வருது. நம்மளுடைய ஜெனட்டிக்ஸ் தான் அங்கே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது, அங்கே வந்து ப்ராக்ரஸ் ஆகுது. ஸோ அப்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ப்ரிப்ரேஷன் இப்போ நமக்கு வந்து நிறைய பேர் வந்து நேச்சுரலாக ட்ரை பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைச்சிது, சந்தோஷம். கிடைக்கல IUI பண்ணலான்னு முயற்சி பண்ணுறீங்க. அப்போ IUI பண்ணும்போது டே டூவில் உங்களுக்கும் சில ஸ்டெப்ஸ் இருக்குது. மேல் பார்ட்னரா ஸ்மோக்கிங் ஆல்கஹால் இருக்கா, குறைச்சிட்டிங்களா, நிறுத்திட்டிங்களா? ஆனால் அதே எஃபெக்டோட நான் நேச்சுரலாக ட்ரை பண்ணும்போது என்ன லெவலில் இருந்தேனோ கொஞ்சம் கூட நான் ரெடியூஸ் பண்ணலை, நான் அப்படியே IUI பண்ணுறேன்னா அதை என்னால் அக்செப்ட் பண்ண முடியாது. அதை மீறி நீங்கள் பண்ணிக்கணும்னு சொன்னீங்கன்னா நான் உங்களை பண்ணி கொடுத்துருவேன். ஆனால் எனக்கு மன நிறைவு கிடையாது. இது மேல் பார்ட்னருக்கு. இது ஸ்பெர்ம் வந்து கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது. சப்ளிமெண்ட்ஸ் எடுத்தீங்களா, நியூட்ரிஷன் சப்ளிமெண்ட்ஸ் எடுத்தீங்களா, லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணீங்களா? Number two. Number three, ஸ்ட்ரெஸ்ஸுனால உங்களுக்கு கொஞ்சம் ஓவர் வெயிட் வந்துருச்சா? ஸ்ட்ரெஸ் இருக்கா? அந்த பேபிலன்றதே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு தானே. ஒரு ஓவர் வெயிட் இருக்கா, ஒரு ஒபிசிட்டி இருக்கா, அதுக்காக நம்ம கேலரி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கோமா, கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணியிருக்கிறோமா, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணியிருக்கிறோமா, கொஞ்சம் லைஃப் ஸ்டைலை இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறோமா, அதான் பாசிட்டிவ். ஸோ இது எல்லாமே வந்து எவ்ரி ஸ்மால் சேஞ்சஸ், எவ்ரி ஒரு சின்ன ஒரு பாசிட்டிவ் சேஞ்ச் கூட நமக்கு ரொம்ப பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் நான் இங்கே வந்து கப்புள் ப்ரிப்ரேஷன், IUI ப்ரிப்ரேஷன் நான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் தான் நான் பார்ப்பேன். ஸோ என்கிட்ட ஒரு இயற்கையாக ஒரு மூணு மாதம் மருந்து எடுக்கிறாங்க, அவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கணும்னு தானே நான் ஆசைப்பட்டேன், கிடைக்கல இல்லையா? அப்போ எனக்கும் தானே ஒரு அடுத்த கட்டத்துக்கு அவங்கள கொண்டுட்டு போகிறேன். என்னை நம்பி நாலாவது மாதம் வராங்க. இப்போ நான் அவங்களுக்கு IUI ஒன்று ரெண்டு மாதம் பண்ணிட்டு இதில் நடக்கலைன்னா ஐவிஎஃப்னு சொல்கிறேன். அப்போது ஒவ்வொரு மாதமும் அவங்களுக்கு பீரியட்ஸ் வரும்போது அவங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அந்த அளவுக்கு நானுமே ஏன் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்க முடியலன்ற ஒரு வருத்தத்தில் இருப்பேன். அப்போ உங்களோட நானும் ஒருத்தராக இருக்கும்போது அதை நம்ம யோசிக்கணும், என்ன பண்ணலாம், அவங்களுக்கு என்ன மாதிரி கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணலாம்ன்றது. ஸோ இது வந்து ஒரு மேல் பார்ட்னருக்கு ஒரு ஸ்பெர்ம் லோவாக இருந்ததுன்னா அட்ஜுவன்ஸ் எடுத்தாங்கன்னா, சப்ளிமெண்ட்ஸ் எடுத்திருக்காங்களா, நியூட்ரிஷன் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா, லைஃப் ஸ்டைல் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா, நெகட்டிவ் ஹேபிட்ஸை ரெடியூஸ் பண்ணியிருக்காங்களா, கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா, இல்லை குவிட் பண்ணிட்டாங்களான்றதெல்லாம் மேல் பார்ட்னருக்கு. On top of it male பார்ட்னருக்கு. இதுக்கப்புறம் ஃபீமேல் பார்ட்னருக்கும் அதே மாதிரி தாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்குது, அவங்களுக்கு பெரும்பாலும் ஃபீமேல் பார்ட்னருக்கு ஒரு விதமான ரொம்ப இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஓவர் ஈட்டிங்கோ, ஸ்ட்ரெஸ்ஸோ, கொஞ்சம் வந்து ஓ ஒபிசிட்டியோ, தைராய்டோ, இதெல்லாம் இருக்கும். ஸோ இது வந்து ஃபீமேல் பார்ட்னருக்கு. கம்பைன் பண்ணி மேல் அண்ட் ஃபீமேல் பார்ட்னர் பார்த்தா infertility is a couple disorder. கரெக்டுங்களா? ஒருத்தர் நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது, ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். உயிரணுக்கள் நல்லா இருந்தாலும் பத்தாது, முட்டை மட்டும் நல்லா இருந்தாலும் பத்தாது, ரெண்டுமே நல்லா இருந்தால் தான் குழந்தை வரும். அதுதான் முக்கியம். அதை தெரிஞ்சுக்குங்க. கணவரை வந்து சைட்லைன் பண்ணிடுவாங்க நிறைய இடங்கள்ல. அவரை பொருட்படுத்தவே மாட்டாங்க, அவர் ஒரு பொருட்டாவே பார்க்க மாட்டாங்க, கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் இங்கே மாறி நடக்கும். நான் வந்து கணவருங்களுக்கு ரொம்ப முன்னுரிமை கொடுப்பேன். ஏன்னா இன்னைக்கு வாழ்க்கை நடைமுறையில் வேகமாக இன்ஃபர்டிலிட்டி அதிகரிக்கிறதுக்கு காரணம் ஆண்கள்ன்றது சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அதான் விஷயம். ஸோ அதனால் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, கணவர்களுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். அவங்களுக்கு பார்டர் லைனில் டயபிட்டிஸ் இருக்கும், ப்ரீ டயபெட்டிக் இருக்கலாம், அவங்களுக்கு ப்ரீ டிஸ்லிபிடிமியா இருக்கலாம், அவங்களுக்கு ஹைப்போதைராய்டு இருக்கலாம். ஸோ இது எல்லாமே ஏன் கேட்டிங்கன்னாங்க, நமக்கு வந்து தெரிஞ்ச விஷயந்தான் இது. பல முறை நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன், ஆனால் எம்ஃபசைஸ் பண்ணுறேன். நமக்கு சுகர் இருந்ததுன்னா நம்ம குழந்தைங்களுக்கு வருமே. அப்போது அது வந்து நமக்கு வந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நமக்கு சுகர் வருதுன்றது கிடையாது. குழந்தை உருவாகிறதுக்கு முன்னாடியே நமக்கு பார்டர் லைன் டயபெட்டிஸ் இருக்குது, ப்ரீ டயபெட்டிஸ் இருக்குன்னா, அப்போ நான் எவ்வளோ கான்ஷியஸாக இருக்கணும், நான் எவ்வளோ அந்த ஃப்ரீ ஃப்ரம் டயபெட்டிஸ் இருக்கணும், ப்ரீ டயபெட்டிஸ் கூட நான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் தான் ஒரு க்ளோஸ்ட் மானிட்டரிங். சரி, ஐயூஐன்றது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Fifteen to thirty five percent success இருக்குன்னு நினைக்கிறீங்க. அதில் நான் ஒருத்தனாக வரணும்னா நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும்? நூற்றுல ஒருத்தன் அது சாதாரணவன் கிடையாது, ஆயிரத்தில் ஒருத்தன் அவன் ரொம்ப ரொம்ப சாதாரணவன் கிடையாது. அப்போ நீங்கள் அந்த நூற்றுல பத்தாக இருக்கணும், நூற்றுல இருபதா இருக்கணும்னா நீங்கள் தானே அதுக்கு காரணம், நானா காரணம்? இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா இந்த IUI ப்ரிப்பரேஷன்றது எவ்வளோ அவசியன்றது? அது சாதாரண விஷயம் இல்லை. ரிசல்ட்டு அடிக்கடி சொல்கிறேன், உங்ககிட்ட தானேங்க இருக்குது, அதை ஏன் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க? ஸோ நீங்கள் உங்களோட முயற்சி எடுக்கலன்னா இப்போ விட்டுருங்க, சரி விட்டுருங்க. நார்மலுக்கே நான் உங்களுக்கு ஒரு கொஞ்சம் சொன்னேன். நான் என்ன பண்ணுறேன்னா, நடைமுறையில் சாத்தியமா, கஷ்டப்படுறாங்களே, உழைக்கிறாங்களே, அவங்களால வந்து ஒர்க்கில் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்காங்களே, ட்ராவல் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்களே, சுகர் கண்ட்ரோல் பண்ண முடியலையே, சரி நேச்சுரலாக வெயிட் பண்ணுவோம். அப்புறம் நான் என்ன பண்ணுவேன், ஐயுஐக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுவேன். நீங்கள் எனக்கு கோஆப்ரேட் பண்ணலன்னா, நான் ஒரு கம்பல்ஷன் உங்களுக்கு ஒரு ஐவிஎஃப் கொடுக்கணும்னு வந்ததுன்னா எங்கே போய் அடி வாங்க போகுது? யோசிச்சு பார்த்தீங்களா? So it's like win win situation. I will constantly motivate you, mould you, force you, compel you, motivate you. அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இதுதான் நமக்கு வந்து ஒரு புரிஞ்சு ஒரு இது வந்து ஒரு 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 டீம் ஒர்க். இதில் வந்து ஒரு பக்கம் வந்து எஃபர்ட் இருக்கக்கூடாது, ரெண்டு பக்கமும் எஃபர்ட் இருக்கணும் கான்ஸ்டண்ட்டாக. ஸோ அதனால தான் வந்து இந்த நேரத்தில் ஐயூஐயில் உங்களை நீங்கள் சரியாக தயார்படுத்திக்கலைன்னா, ரிசல்ட் கிடைக்கலன்னா நீ எங்கே போக போகிறீங்க?
ஐவிஎஃப்க்கு. அதுவும் நான் சொல்கிறேன், ஆரம்பத்தில் ரிசல்ட்டு கிடச்சிடும், ஏமாந்துடாதீங்க. கடைசியில் அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும்னா உங்களுடைய ஆரோக்கியத்தை சான்று தான் உங்களுடைய குழந்தையோடைய ஆரோக்கியம் இருக்குன்றதை இன்னைக்கு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கூட, நிறைய பேர் நான் பார்த்துருக்குறேங்க, இது கூட நடந்திருக்கு. நான் கொஞ்சம் செலவுகளை குறைச்சிக்கிறேன், என்னுடைய ஆடம்பரத்தை குறைச்சிக்கிறேன், என்னுடைய தேவைகளை குறைச்சிக்கிறேன், நான் வேலைக்கு போகல, இல்லை என் சம்பளத்தை குறைச்சிக்கிறேன், ஆனால் என்னுடைய உடல் ஆரோக்கியத்தை அதிகரிச்சுக்கிறேன். இது எப்படியாப்பட்ட விஷயங்க? ஏன்னா எனக்கு வேண்டியது ஒரு குழந்தை, ஆரோக்கியமான குழந்தை, எளிமையான வழியில். இதெல்லாம் திங்க் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் தான் எடுக்கணும். நான் போயிட்டு நீங்கள் வேலை செய்கிறீங்க, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற வேலைக்கு மாற்றிக்கோங்க, கொஞ்சம் பேக்கேஜ் கம்மியாக இருந்தால் போங்கன்னு நான் சொன்னேன்னா அது கரெக்ட் கிடையாது. ஆனால் நீங்கள் அந்த கால் எடுக்கலாம். ஸோ அதனால் இந்த IUI ப்ரிப்ரேஷன்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, both the partners will go through a checklist. Male partner, no smoking, no alcohol, smoking reduced, alcohol reduced, diabetes come to pre diabetes, great, appreciated. Over obesity came to overweight, great, appreciated. Stress moderate come to mild, great, appreciated. இப்படி தான் என் செக்லிஸ்ட் வரணும். இந்த ஒரு ப்ராக்ரஸ் காமிக்கணும், இந்த ஒரு கோஆப்ரேஷன் காட்டணும், இந்த இம்ப்ரூவ்மெண்ட்டை காட்டணும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இதில் உங்களுக்கு சக்ஸஸை இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ அதனால வந்து அந்த I U I preparation and couple preparation is very essential for you to be one among that thirty percent. Right? புரிஞ்சுக்கிட்டீங்களா? அது எதுவுமே சீக்கிரம் கிடைக்கிறது, எளிமையாக கிடைக்கிறது, நிலைச்சி இருக்கிறது இல்லை. கஷ்டப்பட்டு கிடைச்சா நிலைச்சி இருக்கும். எல்லாத்துக்குமே பொருந்தும். நம்மளுடைய ஒரு முழு முயற்சி இல்லாமல் நம்மளுடைய சோம்பல்னால நம்மளுடைய குறுக்கு வழியில் நம்ம அடையணும்னு நினைக்கிறது தப்புன்றதை மனசில் பதிய வச்சுக்கிட்டு உழைச்சி நம்மளுடைய குறைகளை நீக்கி நம்ம முயற்சி செஞ்சுனா உங்களுடைய வெற்றிக்கு தடை எதுவுமே கிடையாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு ஐயுஐக்கு உங்களை நல்லா தயார்படுத்திக்கிங்க. ஸோ ஐவிஎஃப் இக்ஸிக்கு முன் இதை தெரிந்து IUI வழியில் குழந்தை செல்வம் பெறுவதனுடைய நாலாவது பகுதிக்கு நம்ம நிறைவு வந்துட்டோம். குழந்தையின்மைக்கு நிறைவான தீர்வு GSSSS. நான் உங்களோட இருக்கிறேன், உங்களோட வெற்றிக்கு நான் துணையாக இருப்பேன். ஓகே, அஞ்சாவது பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.